ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Tamil City க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Tamil City யில் நாம் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது நம்ம பேரை வச்சு எப்படி ஒரு birthday song create பண்ண போகிறோம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சீக்கிரம். ஏன்னா எனக்கு உங்களோட தேவைகள் தேவைப்படுது, உதவிகள் தேவைப்படுது. அதனால் நீங்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சி உள்ளார போகலாம். இப்போ வந்து உறவினர்கள் இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு இதுமாரி வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து சேட் பண்ணிகிட்ருப்போம் ஃபோனில், இல்லைன்னா நேரடியாக கூட பேசிகிட்டு இருப்போம். நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம அவங்க பர்த்டே அன்னைக்கு நாம் அவங்களோட சாங்கை டெடிகேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு happy birthday song அவங்களுக்கு டெடிகேட் பண்ணால் அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, ரொம்பவும் சந்தோஷப்படுவாங்க. அதனால் அந்த birthday song எப்படி create பண்ணுறது, எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை, எந்த ஒரு சிரமமும் தேவையில்லை. நம்ம எப்பயும் M P three song, Tamil M P three song எப்படி டவுன்லோட் பண்ணுறோமோ அதேமாரி தான் இந்த சாங்கும் டவுன்லோடு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் டேட்டா ஆன் பண்ணிவிட்டு குரோமில் போங்க. குரோமில் போய்ட்டு நீங்கள் டைப் பண்ண வேண்டியது, இருங்க டை டைப் பண்ணுறேன். நீங்கள் டைப் பண்ண வேண்டிய அட்ரஸ் நான் வீடியோஸ்க்கு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வெப்சைடு டைப் பண்ணுங்கள். அதாவது ஒன் ஒன்று happy birthday dot com இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க, மைண்ட்லேயே ஞாபகம் வச்சுக்கலாம். அதை இன்னொரு வாட்டி சொல்கிறேன், one happy birthday dot com இந்த வெப்சைட்டை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளார போங்க. உள்ளார போன உடனே உங்களுக்கு வந்து உள்ளார போன உடனே உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். கூகுளில் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் பாருங்கள், கீழே one happy birthday dot com அப்படின்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ண உடனே அந்த வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், இப்படி தான் வரும். உங்கள் அந்த happy birthday அந்த வெப்சைட் வந்து இப்படி தான் உங்களுக்கு காமிக்கும். இதில் வந்து மேலே அந்த டாப்பில் வந்து உங்கள் உங்கள் எந்த நேம் வேணுமோ, இப்போ எந்த நேமில் வந்து க்ரியேட் பண்ண போகிறீங்களோ சாங், அந்த பேரை டைப் பண்ணுங்கள். நான் வந்து ராமன் பிரித்திகா இந்தமாரி ரெண்டு பேரில் வந்து நான் ஏற்கனவே சாங் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் அது வந்து இது காமிக்குது. இப்போ வந்து அதில் டைப் பண்ணுறேன். நான் வந்து என்ன கணேஷ் அப்படின்னு டைப் பண்ணலாம்னு இருக்கேன். ஸ்க்ரீன் வேறு ஆஃப் ஆகிடுச்சு, இருங்க ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி லாக் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இதில் வந்து நான் இப்போ வந்து கணேஷன் டைப் பண்ணுறேன். எஸ் ஹெச் கணேஷன் டைப் பண்ணிட்டேன். கணேஷன் டைப் பண்ணிட்டு நான் வந்து சர்ச் கொடுக்குறேன். கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் ஓப்பன் ஓப்பன் ஆன உடனே அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் என்ன பேர் டைப் பண்ணோம், கணேஷன் டைப் பண்ணோம். அது வந்து பாருங்கள் ஹைலைட் பண்ணி காமிக்குது. கணேஷுங்கிற பேர் மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்குது. அந்த பேரை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜ் இப்படி வரும். அதில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணுமா இல்லை வந்து டவுன்லோட் பண்ணுமான்னு கேட்கும். அதில் வந்து டவுன்லோடு அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இது இந்த மெத்தட் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. எப்பயும் நம்ம சாங் எப்படி டவுன்லோட் பண்ணுறோமோ அதுமாரி தான். இதுமாரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ஆட்களோட நேமை போட்டு நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ வந்து இப்படி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள், பாக்ஸ் டைப் பண்ணுற பாக்ஸ்க்கு மேலே வந்து ஒரு சிம்பிள் காட்டியிருக்காங்க. அது என்ன சிம்பிளோ அந்த சிம்பிளை வந்து நீங்கள் கீழே அந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு டைப் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் அந்த சிம்பிள் மேலே இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். அந்த சிம்பிளை வந்து அந்த இன்பாக்ஸில் டைப் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ணி உடனே அடுத்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் டைப் பண்ணுறேன்.
டைப் பண்ணி முடித்த உடனே கோ கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கலாக டவுன்லோடு ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோடு ஆகுது பாருங்கள், வேணும்னா காமிக்கிறேன் பாருங்கள். டவுன்லோடு ஆகுது டவுன்லோடு ஆகுது. இது வந்து கிட்டத்தட்ட இந்த இது அதிக ஸ்டோரேஜ் எடுத்துக்காது. இந்த சாங் வந்து சும்மா கம்மியாக தான் எடுத்துக்கும். இந்த சாங் வந்து நீங்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணுறீங்களோ அவங்க பேர் போட்டு தான் நீங்கள் சர்ச் பண்ணணும். அவங்க பேர் பேர் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிக்கும் அந்த பேர். அந்த பே ஹைலைட் பண்ணி காமிக்கிற அந்த பேர் உங்களுக்கு தானான்னு இது பார்த்துக்கிட்டு அந்த பேரை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் ஒரு சிம்பிள் காமிச்சிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இன்பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கோ கொடுத்தீங்கன்னா அது வந்து கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதை வந்து நீங்கள் அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து ரோபோட்டா இல்லை வந்து மனுஷனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த சிம்பிள் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அந்த சாங் வந்து டவுன்லோட் டவுன்லோடு ஆகி முடிச்சிருச்சு. இந்த சாங் வந்து அதிகமாக அதிகப்படியான எம்பி எடுத்துக்காது, சும்மா ஒரு ஒரு எம்பி தான் எடுத்துக்கும். அதுவும் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும். அந்த சாங் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ கேட்போம், கேளுங்க.
Happy birthday, Ganesh. Happy, happy birthday. Happy birthday, Ganesh. Happy birthday. Happy birthday, Ganesh. Happy, happy birthday. Happy birthday, Ganesh. Oh yeah. Feliz cumpleaños, Ganesh.
பாட்டு இன்னும் நிறையா இருக்குது, நான் பாதியில் கட் பண்ணிட்டேன். இந்த சாங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாங் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நீங்கள் டெடிகேட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோ சம்மந்தமான கேள்விகளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஃபார் the video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.